மங்களா மங்களமாய் மாய் வாழ வேண்டும் என்னங்க பாட்டோட வர்றீங்க பாட்டோட மட்டும் இல்லடி நோட்டோட வந்திருக்கேன் இங்கப்பா நீங்க எவ்வளவு பணம் அடி பைத்தியக்காரி இப்ப தானே நம்ம தொகுதியில இடை தேர்து நடந்துச்சு ஏது பணம்னு கேட்கறீங்க ஓட்டுக்கு கொடுத்த பணம் வீட்டுக்கு வந்துருச்சு ஏ இந்த ஒன்றியம் இப்ப புரியுது உங்க கட்சி ஏன் தோத்துச்சீங்க இதனாடி பிரமாதம் பொதுத்தேர்தல் வரட்டும் உண்டாந்து ரொப்பி ரொப்பி சீக்கிரமா பொது தேர்தல் வரணும் ஆண்டவனே பொது தேர்தல் ஆண்டவன் கிட்ட கேட்க கூடாது ஆண்டு கிட்ட இருக்கவங்க கிட்ட கேட்கணும் சரி சரி நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் கோயிலுக்கா அங்கதான் குருக்கள் இல்லையே குருக்கள் எப்பதாங்க வருவாரு குருக்கள் குருக்கள் என்னங்க பின்னாடியே வருது நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வாரம் கழிச்சு இது வரும் இதை வேற எடுத்துக்கிட்டு தெரிய வேண்டி இருக்கு இது இல்லைனாலும் காரியம் நடக்க மாட்டேங்குது இல்ல படிக்கிறியாமா படி படி

எழுதுல கண்ணகி இருக்கு கம்பர் எழுதல திருக்குறள் இருக்கு திருவள்ளுவரே தன் கைப்பறை எழுதுன சிறப்பதிகார இருக்கு பெரிய விஷயங்கள் இருக்கு தெரியுமா அவ்வளவு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் கம்பர் ஏன் காட்டுக்கு போனா கம்பரா கம்பர் காட்டுக்கு போகலையோ வேற யாரோ ஒரு ஆள் காட்டுக்கு போனானே ராமர் காட்டுக்கு போனாரா இல்லையா நான் சொன்னேன்

செல்லமா பாக்கியன உனக்கு கூப்பிடுவேன் பார்த்து போடு எவ்வளோ பெருசு ஜோரா இருக்குதா நம்மளோட ஆமா அது ஆமா என்னமா சொந்த வீட்டை வசிக்கிற மாதிரி ரசிச்சுட்டு இருக்க அசடு நம்ம தங்கறதுக்காக தேவஸ்தானத்துல இதை கொடுத்துருக்காரு கிட்டமே நம்ம இருக்கிறதுக்கு நம்மளோட ஆண்டானே என்ன இங்க வேற வேற கொடுத்து இல்லையா நம்ம ரெண்டு பேரும்

பாத்து கொடுத்தேன் பிரேனே அருள்தாரும் தேவ மாதாவே ஆதியே இன்ப ஜோதி என்னையா காலங்காத்தால வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் என்ன விஷயம் ஐயோ பாத்து போலாம் தான் வந்தோம் எழுந்துட்டாருங்களா வருவாரியா மெதுவா அவருக்கு என்னையா எக்கச்சக்கமான சொத்தை சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க பெரியவங்க நம்மள மாதிரியா தனி காட்டு ராஜா ஐயா அவங்க அப்பா இருக்காரு ரொம்ப பேருக்கு தண்ணி காட்டுன ராஜா அப்படி ஒரு நேரம் யா அதெல்லாம் என்னையா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்துட்டு திடீர்னு கும்பிடுறீங்க இப்பதான் நம்ம மரியாதையா தெரியுது உங்களுக்கு முதலாளி நீங்களா என்ன விஷயம் பாலத்தார் வெட்டினமுங்க ரெண்டு கொலை வீட்டுல கொடுத்து போலான்னு வந்தேன் குத்தக பணம் கொண்டு வராதிங்க கொலை கொலையா பழம் கொண்டு வாங்க இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு யாரையா அங்க இருக்கா நீ எங்கயா வந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணுங்க பணமா அത്ര குணாத இருக்கங்க நாளைக்கு வா பார்க்கலாம் ஆமா நீ என்னைய வாங்கنا பணத்தையும் தர மாட்டேங்கற, அதுக்கு வட்டியும் தர மாட்டேங்கற எப்பத்தான் தர போற? அடுத்த மாசம் எப்படியும் கொடுத்துறங்க என்னடா இந்த வையிலுக்கு போலய? கிளம்பிட்டு இருக்கீங்க சீக்கிரம் போ சாப்டியா? சாப்டேன். யார்ட போய் சொல்ற உள்ள போய் சாப்பிட்டு இல்லைங்க வேலைக்கு நேரமாச்சு இந்த போற வழியில சாப்பிட்டு சரி இருந்து நான் கூட ஒண்ணுமே சாப்பிடாமதான் இருக்கேன் என்ன சாராயமா பாத்தியாடா அவன் வேலையில எவ்வளவு அக்கறையா இருக்கான்னு நீங்களும் தான் இருக்கீங்க எங்க வீட்ல தொகை கூட காசு இல்ல ஆனா காலையிலயும் மாலையிலயும் தொழுக மட்டும் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கு இப்படி படத்துக்கு முன்னாடி மணி கணக்கா மண்டி இடறத விட நாலு பெரிய மனுஷங்க கிட்ட மண்டிட்டா குறைஞ்சா போயிடும் என்னமோ உலகத்தில் இல்லாத நியாயத்தை இவர்தான் தான் நிலநாட்ட போறாரா லஞ்சம் வாங்க மாட்டாரா தான் கடமையிலிருந்து கொஞ்சம் கூட தவற மாட்டாராம் உலகத்தையே இவர்தான் தான் ரசிக்க வந்திருக்கிறதாக நினப்பு காலையில இருந்து நான் கத்திட்டு இருக்கேன் நீங்க பாட்டுக்கு போனா எப்படி காலையில இருந்து மாத்திரமா நீ கத்துற நீ கத்த ஆரம்பிச்சு இருபத்தி வருஷம் ஆகுது சாகுற வரைக்கும் நீ கத்துறத நிறுத்த போறதும் இல்ல நான் என் கடமையில இருந்து தவற போறதும் இல்ல பக்கத்து வீட்டு போலீஸ்கார் இருக்காரே அவர் பொண்டாட்டிக்கு பன்னெண்டு பட்டுப்படவை இருக்கு நீங்க எனக்கு ஒன்னாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க கூட வேலை செய்யறாரே ஏத்தி ஏக்காம்பரம் அவருக்கு ஆறு சைக்கிள் ரிக்ஷா ஓடுது ரைட்ல ரத்தனத்துக்கு மூணு ஆட்டோ ஓடுது இவ்வளவு எதுக்கு உங்க இன்ஸ்பெக்டருக்கு மூணு டாக்ஸி ஒரு லாரி போடுது நீங்களும் இத்தனை வருஷமா வேலை செஞ்சு ரிட்டையர் ஆக போறீங்க என்னத்தை கண்டிங்க என்ன கண்டேன்டி என்னை கண்டேன் நீ சொன்ன பாரு ஏ டி காம்பரம் ரைட்டர் ரத்னம் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாத் இவங்க எல்லாம் அவங்க போட்டிருக்கிற உடுப்பை கேவலப்படுத்தி பிச்சைக்கார மாதிரி சொத்து சேர்த்திருக்காங்க எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் மானமும் மரியாதையும் மரியாதை எந்த ஊர்ல யாவது நினைச்சு இருந்திருக்கீங்களா பெரிய மனுஷனை அடிக்க வேண்டியது உடனே அவன் ஊரை விட்டு மாத்த வேண்டியது பெரிய மனுஷங்களை அடிக்கணும்னு நான் இருக்கேன் அவங்க சின்னத்தனமா நடக்கும் போது நான் என் கடமை செய்யறேன் நாலு காசு சம்பாதிக்க துப்பில்லைன்னாலும் பாய் நிறைய பேச கத்துக்கிட்டு இருக்கீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ எங்க அப்பா அம்மா எனக்கு இருதய பேர் அந்த இருதயத்துக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் தெரியாதான் கேக்குறேன் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா எல்லாருக்கும் இருக்கு ரொம்ப பேருக்கு அது ரத்தத்தை சுத்தம் பண்ற வெறும் பம்பிங் ஸ்டேஷன் சில பேருக்கு தான் அது சத்தியத்தின் வணக்கம் முகத்திய காணும் குடும்பத்தை எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டீங்களா இருக்கு சம்சாரம் நல்லா இருக்கேன் சௌக்கியமா இருக்க கோயில் சாவியா கொடுத்தா பரவாயில்ல சாவியா ஓ அது ஏழு இருக்கு கொஞ்சம் இத கூட இவருக்கு ஞாபகப்படுத்த வந்துருக்கு பூஜை எல்லாம் அமக்கலமா நடத்துங்க அமோகமா நடத்துற நீங்களும் வரணும் கோயில் எனக்கு என்ன வேலை நீங்க அரங்காமணர் ஓ அறத்தையரை காக்கணுமோ எதை எதையெல்லாம் காக்க வேண்டியிருக்கு இருக்கு பாருங்க

புதுசா நம்ம ஊருக்கு குருக்கள் வந்திருக்காரு அவரோட சம்சாரம் என்ன சேர்மன் சார் பையனுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லி பத்தாயிரம் ரூபாய் வாங்குனீங்க வேலையும் கிடைக்கல பணமும் வந்து சேரல என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க அது ஒண்ணு இல்ல இப்ப இருக்க மினிஸ்டருக்கும் எனக்கும் டேம்ஸ் சரியில்லை நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க அடுத்த ஆட்டுக்குட்டி வாரிய தலைவர் நான் தான் வந்த உடனே போட்டு கொடுத்துறேன் ஆட்டுக்குட்டியா ஆமா என்னது வேலைங்க நாங்களிங்க நீங்க வெயில்ல வந்திருப்பீங்க ரொம்ப கலப்பா இருப்பீங்க கொஞ்சம் சேருங்க இல்ல ஜில்லா மாமா அவ குடிக்கிறதுக்கு ஏதாவது குடுமன் இங்க இருக்கேன் உங்க பொண்ணா சார் என்ன வேற ஒருத்தர் வீட்டு பொண்ண விளக்குறேன் என் பொண்ணு அநாத ஆசிரமமா நடத்துறேன் என்னங்க உங்க பொண்ணுக்கு ஜில்லான்னு பேர் வச்சிருக்கீங்க எங்க அப்பா ஜில்லா போர்டு தலைவரா இருந்தாரு அவர் ஞாபகார்த்தமா ஜில்லான்னு பேர் வச்சிருக்கேன் பையன் என்ன நீங்க புறப்படலாம் வாரியத்தலைவர் ஆனா உன்ன வந்து பாருங்க ஐயன் வேலையை கொஞ்சம் கவனிச்சுங்க இப்படி வீச கம்பு கம்பா விசிரிய கம்பு இங்கடா வந்த கம்பு கும்பு மேல பட்ற போகுது அந்த பக்கம் போய் நின்னுடறா ஹம் ஹு நான் போகமாட்டேன் நானும் கம்பு விளையாட்டு கத்துக்கத்தான் வந்தேன் தியா ஹம் உனக்கு ஏன்டா இந்த வம்பெல்லாம் உன் உடம்பு ஒத்துக்கிறாது அப்படி போய் நில்லுப்பா கம்பு கும்பு மேல பட்ற போகுது ஓ உம் போடா ஹம் ஹ ஓ உம் போடா உம் உம் ஓடா உம் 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 போக போக மாட்டேங்காட்டா பாருங்க கம்பு விளையாட்டு கத்து கொடுத்தேன்னா கத்துக்கொடுக்க மாட்டேன்றாரு ரொம்ப வா தானே மாயூ என்ன பூஜைக்கு நாயகி ஆகல என்ன நின்னு ரொம்ப இருக்க கோவிலுக்கு போகணும் ஆனா உன்னை போறதுக்கு மனசு வர என்னமோ கடல் கடந்து போற மாதிரி தான் சொல்றேன் விட்டு இந்த வாசப்படியே கிடக்க முடியல நான் ஏன்றி கடல் எல்லாம் கடந்து போறேன் இருப்பேன்

நான் என்ன பாடுபட்டேன்னு உனக்கு தெரியும் உனக்கு பின்னாடி மூணு பங்கையும் காத்துக்கா அவளுக்கு நான் எப்படிதான் கல்யாணம் பண்ண போறேன்

மாதிரி தோன்றது நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்கும் கவலைப்படப்பட முதல்ல சாப்பிடுங்கப்பா குழந்தை தான் சாமர்த்தியமா நாலு காசு ஏற்றி வச்சு எனக்கு உதவி பண்ணணும் நீங்க முதல்ல சாப்பிடுங்க